இந்த மாதிரி ஒரு மனிதனை உட்காத்தி வச்சு புகழ்ந்ததுக்கு அப்புறம் பேச சொன்னா பேசுறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தனை புகழ்ந்தே கொன்னுடலாம், ஆயுதமே வேண்டியதில்லை. புகழ புகழ மண்டை வீங்கி சறுக்கும் செருக்கும் ஏறி ஒரு மாதிரி உருப்படாம போயிடுவான் எவனுமே. என்னுடைய அகவையின் காரணமாக நான் சற்று இறையருளால் ஆன்மீக ஞானம் பெற்றிருப்பதால் தழும்பாமல் இந்த புகழையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இத்தனை புகழும் என் வாழ்வில் விளக்கேற்றி வைத்த இசை பேரறிஞர் என் அண்ணன் விஸ்வநாதன் திருவடிகளில். இதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லக்கூடிய வார்த்தையே இல்லை, மெய்யான வார்த்தை. விஸ்வநாதன் இல்லை என்றால் நான் தைரியமா சொல்றேன், vaali இல்லை, எஸ்பி பாலசுப்ரமணியம் இல்லை, வாணி ஜெயராம் இல்லை. ilayaraja ஏமாத்திட்டார் நம்மளை. மாலை பொழுதின் மயக்கத்திலே பாட்டு ராஜா பாட்டு கேட்கணும், அற்புதம். ராஜா உயரிய மனிதர். இப்ப இளையராஜானா இளையராஜா எவ்வளவு தெரியுமா? நான் சொல்றேன், என் பேர் vaali, ஆனால் காலத்தின் கையில் நான் ஒரு வாலிபால். வாலிபால் கேம்ல எப்படின்னா ஒருத்தர் தூக்கி கொடுப்பாரு, இன்னொருத்தர் அடிப்பார். vishwanathan தூக்கி கொடுத்தார், ilayaraja அடிச்சார். நான் போய் சரியான இலக்கில் விழுந்தேன். சரவணன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. நல்ல இசை, தமிழுக்கு யோகியதை எல்லாம் இவங்க ரெண்டு பேரோட க்ளோஸ். இப்ப என்னங்க படத்துக்கு பாட்டு எழுதுறீங்கன்னு என்ன ஒருத்தர் கேட்டார். ஏய் அப்படின்னு, என்னங்க குத்துன்னு அடிதட்டின்னு, என்னங்க மரியாதை குறைவா பேசுறீங்க? இல்லை, இதெல்லாம் நான் பாட்டு எழுதுற படங்க. ஒரு பத்து நாள் முன்னாடி கலைஞரோட பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு இதே தேதியில் அவருடைய எண்பதாவது வயதை ஒட்டி ஒரு ஒரு முக்கியமான மீட்டிங் நீங்கள் வரணும்னு அழைச்ச போது என்னால் வர முடியாது, இந்த மாதிரி விழா இருக்குன்னு சொன்னேன். அப்போ கலைஞரை பார்த்து நேரம் சொல்லலாம், தப்பா எடுத்துக்க போகிறாருன்னு என்னால் வர முடியாதுன்னா, இன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி இளையராஜா, விஸ்வநாதன் எல்லாரும் கண்ணதாசன் பெயரில் ஒரு மன்றம் இருக்குது, அதில் எனக்கு கண்ணதாசனுடைய நினைவாக விருது எனக்கு வழங்குறாங்க, நான் போகணும்னு. என்னய்யா எப்போ பார்த்தாலும் விருது விருது. நான் இவ்வளவு நாளாக உண்மை பெருங்கவிஞர்னு நினச்சேன், விருதுக்கு மேல் விருது பெருங்கவிஞர்னு இப்போதாயா தெரிஞ்சுட்டார். என்னுடைய வெற்றியின் ரகசியம் ஒன்று தமிழ், அதெல்லாம் ஒன்று ஒன்றுமே கிடையாது, நன்றி அறிதல் தான். நான் இந்த விஸ்வநாதன் இந்த விழாவில் நீ கலந்துக்கணும், உங்களை உங்களை பாராட்ட போகிறேன், நான் இந்த வீட்டுக்கு வரேன்னாரு. அண்ணே நீங்கள் கிணத்துல விழுன்னு சொன்னாலும் நான் விழுந்துருவேன், நீங்கள் வர வேண்டிய அவசியமே இல்லை, அப்பீலே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஒரு ஜனவரியில் நான் நாகேஷ் எல்லாம் ஒரே ரூம்மேட்டாக இருந்து எல்லாம் சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். நாகேஷ் வந்து அறுபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நெஞ்சில் ஓர் ஆலயம் ரிலீஸ் ஆகி நாகேஷ் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகி ரூம் விட்டு போயிட்டான். நான் மட்டும் செவுத்துல பால் கணக்கு எழுதுற மாதிரி கடனெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அந்த டயத்தில் விஸ்வநாதன் அவர்களை ஒரு நாள் முக்தாபலம் இதயத்தில்லை படத்தில் மத்தியானம் மூணு மணிக்கு சந்திக்கிறேன்.
மூணு மணிக்கு நான் சந்திக்கும் பொழுது எனக்கு சோத்துக்கே வக்கு இல்லை. அன்னைக்கு ராத்திரி அதிலிருந்து இந்நாள் வரையில் எனக்கு சோறு சாப்பிடவே நேரம் இல்லை. அப்படி என்னை உயர்த்தியது விஸ்வநாதன் அண்ணன் அவர்கள் தான். கண்ணதாசன், vaali, ilayaraja, vishwanathan இவங்களோட உட்கார்ந்து பணியாற்றிய பொழுது ஒரு சுகானுபவம் இருந்தது. உடனுக்குடன் எழுதுவாங்க. இப்போ அந்த அனுபவம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால இப்போ எதை வச்சு என்ன பாராட்டுறாங்க? பாராட்டுற மாதிரி நான் பத்து வருஷமா ஒண்ணுமே பண்ணலையே, என்னடா அது இந்த முன்ன எழுதின பாட்டுக்காக இப்போ பாராட்டுறாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். சரவண சார் சொன்னது ரொம்ப கரெக்ட். எங்க மியூசிக் டைரக்டரோட உட்கார்றேன் நான், ராஜாவோட ஹார்மோனியத்தில் உட்காந்து நேரம் எழுதினது விஸ்வநாதன் சாரோட எழுதினது தான். எல்லாம் டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி ஆயிடுது. சரி, சில்லறை வர்றது விடுங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவேன், விஸ்வநாதன் சார்கிட்டையும் இளையராஜா சார்கிட்டையும் நான் எழுதுகிற போது சத்தியமாக சொல்லுகிறேன், கொஞ்சம் தயங்குவேன். ஏன்னா இரண்டு பேரும் இசையறிவும் உள்ளவர்கள், தமிழ் அறிவும் உள்ளவர்கள். ஒரு படி மேல் இளையராஜா வெண்பாவே எழுதக்கூடியவர். எனக்கு வெண்பாலாம் எழுத தெரியாது, நான் சினிமாவில் பெண்பா எழுதுறவன். இளையராஜா வெண்பா எழுதுவார் சார், ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். விஸ்வநாதன் சார் நல்ல பல்லவியை செலக்ட் பண்ணுவார். ஒரு நடந்த நிகழ்ச்சியை சொல்றேன். எனக்கு எம்ஜிஆருக்கும் அடிக்கடி அபிப்பிராய பேதம் வரும். உடனே அவர் என்ன வேணான்னுவார், நான் அவரை வேணான்னுவேன். இது நடக்கும். அது மாதிரி கலங்கரை விளக்கத்தில் நான் எழுதலை. அப்புறம் திடீர்னு நினச்சி vaali எழுதட்டும் அப்படின்னு. சங்கர் சார் டைரக்ஷன், ஏவிஎம்ல ரங்கசாமிங்கார் ரூம்ல தான் கம்போசிங். விஸ்வநாதன் என்ன பண்ணார், ஒரு காதல் பாட்டியா எம்ஜிஆர் பாடுற மாதிரி அப்படின்னு விஸ்வநாதன் பெரிய செயின் போட்டிருப்பார் கழுத்தில், பூ போட்டிருக்காரு. அந்த தங்க செயினை கழட்டி ஹார்மோனிய பெட்டியில் வச்சார். இந்த ரோலெக்ஸ் வாட்சு அது ஒரு பதினெட்டு பவுனில் அதுக்கு செயின் எல்லாத்தையும் வச்சார். நீர் ஒரு அருமையான பல்லவி நான் அசந்து போகிற மாதிரி கொடுத்தா இதை அத்தனையும் நீங்கள் எடுத்துக்கலான்னார். நான் பல்லவி சொன்னேன், உடனே எடுத்துக்கங்கிட்டார். காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணு என்னவானாள்னு சொன்னேன். இதை எடுத்துக்கங்கன்னார். திருப்பி அவர்கிட்டே கொடுத்து இதை விட விலை உயர்ந்தது வேணும்னு. என்னன்னாரு, உங்கள் ஆசீர்வாதம். அப்படி தமிழுக்காகலாம் நான் இந்த இடத்துல கண்மணி சுப்பு இருந்தால் கூட நான் கண்ணதாசனை பற்றி சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்கிறேன். உருக்கமான நிகழ்ச்சி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு நாள் இரவு நேரம் ஒரு பதினோரு மணி இருக்கும் எனக்கு ஃபோன். கண்ணதாசன் பேசினார். நான் அப்போல்லாம் மது அருந்துவேன். உனக்கு பிடிச்ச ஓல்ட் ஸ்மக்லர் விஸ்கி இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கேன் டிரைவர்கிட்ட, இப்போ வருது அவங்க வீட்டுக்குன்னாரு. சந்தோஷம்தான், ஆனால் என்ன அப்படி மகிழ்ச்சி உங்களுக்கு என்ன? இல்லை, இந்த முத்துராமலிங்கத்தோட ஒரு படம் பார்த்தேன்னார். முத்துராமலிங்கம் யாருன்னா வி கே ராமசாமியோட சகோதரர். கண்மலர்னு ஒரு படம், ஏதோ மாமா தான் மியூசிக்கு, புகழேந்தி இருந்தார் அப்போ.
ரெண்டு பாட்டு அதில் நான் எழுதியிருக்கேன். ரெண்டு பாட்டு கண்ணதாசன் சார் எழுதுறார். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏவிஎம்ல கூட அந்த வழக்கம் உண்டு. எடுத்த வரைக்கும் படத்தை கவிஞர்களுக்கு போட்டு காமிச்சு இந்த பாட்டை இங்கே வைக்கலாமா, உங்களுக்கு ஏதாவது தோணுதான்னு கேட்குற பழக்கமெல்லாம் ஏவிஎம்ல இருந்தது. நல்ல பழக்கமெல்லாம் போயிடுது. நம்மளே யார் கேட்குறேன், நமக்கு அவன் கொடுக்குற செக்கு செல்லுமாங்கிறத தவிர வேற கவலையே. அது வந்து பட்டு டைரக்ஷன், கிருஷ்ணன் மஞ்சு சூப்பர்விஷன். அந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க எடுத்த வரைக்கும். அதில் ஓ ஓதுவார் உன் பெயர் ஓதுவார் ஒரு பாட்டு. கங்கை கொண்டான் என்மேல் கருணை கொண்டான், பிறை திங்கள் கொண்டான் நெஞ்சை திருடி கொண்டான், பாதி மங்கை கொண்டான் எந்தன் மனத்தை கொண்டான், இவை யாவையும் கொண்டான் எந்தன் மாலையும் கொண்டான்னு சரோஜாதேவி போய் போட்டு பாடுற மாதிரி. அவர் வி கே ஆர் தம்பி முத்துராமலிங்கம் தான் ப்ரொடியூசர். ஏன் முத்துராமலிங்கம் எந்த தேவாரம் திருவாச்சம் எதுலேருந்து எடுத்து அந்த பாட்டை? நம்ம vaali எழுதினதுன்னாரு. அவ்வளோ கண்ணதாசன் உடனே இந்த பாட்டை ஃபோன்லேயே சொல்கிறார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இந்த சபையில் நான் என் வாழ்க்கை வரலாறு அதை எழுதியிருக்கேன், நான் செத்து போனால் நீ தான் என்னை பற்றி பாடணும்னார். அவர் இறந்த பத்தாவது நாள் ஏஎல்எஸ் பையன் கண்ணப்பன் எனக்கு ஃபோன் பண்ணி, பாரதிய வித்யாபவனில் ஒரு இரங்கல் கவியரங்கா நீங்கள் வரணும்னார். இரங்கல் கவியரங்கத்தில் கைத்தட்டி பார்த்துருக்கீங்களா? நான் சொன்னேன், கண்ணதாசா உனக்கு அன்பு மனம் உண்டு, அறிவு மனம் உண்டு, அழகு மனம் உண்டு, அஸ்தமனம் இல்லை. எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன் ஓர் அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான். உனக்கு மூன்று தாரம் இருந்தாலும் தமிழ்தான் முதல் தாரம் என்று சொன்னார். எத்தனையோ படங்கள் உன்னுடைய பாட்டு எத்தனையோ படங்களுடைய வெற்றிக்கு அஸ்திவாரமாக இருந்தது. இது உன்னுடைய அஸ்திவாரமாக இருக்கிறது என்று நான் வருத்தப்பட்டேன். சுனா அண்ணனுக்கு மெல்லிசை மன்னர்கள் என்ற பட்டம் என்கேடி கலா மண்டபத்தில் கொடுக்கிற பொழுது கண்ணதாசன் பேசினார் மேடையில். படம் வர்றதுக்கு முன்னாடி விஸ்வநாதன் சுசீலா வச்சு அந்த பாட்டை மன்னவனே அழலாமா, ஆ பக்கத்து வீட்டு பருவ மச்சான், சாரி பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பாட்டை கற்பகம் தீபாவளி ரிலீஸ் அறுபத்தி மூணு. ஆனால் இவங்க பட்டம் வாங்குறது ஏதோ பிப்ரவரி மார்ச்சில். அதில் மேடையில் சுசீலா விட்டு ஒரு புது படத்து பாட்டு வாலின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. அதான் விஸ்வநாதன். என்ன எழுதுகிறான் என்று பார்ப்பாரே தவிர எவன் எழுதுகிறான் என்று பார்க்க மாட்டார். அதே விஸ்வநாதன் அண்ணா என்கிட்ட வைத்திருந்த அன்பு மாதிரி அப்படியே ஒரு கார்பன் காப்பி ஜிராக்ஸ் மாதிரி இளையராஜாவை கொண்டாந்து பத்திரகாளியில் விட்டாங்க கடவுள். இல்லைன்னா அப்பயே க்ளோஸ். நான் அந்த அந்த விழாவில் சுசிலா வச்சு இந்த பக்கத்து விட்டு பருவ மச்சான் பாடின உடனே கண்ணதாசன் மேடையில் பேசியிருக்காரு. யாரு வாலின்னு புதுசாக எழுதியிருக்காரு. மனசுக்குள்ளே தேரோட்ட மைவிழியில் வடம் பிடிச்சான்னு பிரமாமாயனா யார் யாரும் அவர் பாராட்டணுங்கிறதுக்காக அந்த விழாவில் என் பாட்டை பாடி அவர் Vishwanathan கிட்ட ஒரு பிரமாதமான சமாச்சாரம் உண்டு. என்ன பண்ணுவார், காலையில் கண்ணதாசனோட ஒர்க் பண்ணுவார், மாலையில் என்னோட ஒர்க் பண்ணுவார். வந்த உடனே எனக்கு சூடு சொரண வரணுங்கிறதுக்காக காலையில் கவிஞர் ஒரு பாட்டு எழுதினார், கேட்டு பாரு பிரமாதமாக இருக்கும். என்ன அர்த்தம்னா முண்டம் இது மாதிரி ஒன்னாலும் எழுத முடியாதுடா. அவர்கிட்ட போய் காலையில் என்ன பண்ணுவார், அண்ணா இந்த vaali நேற்று ஒரு பாட்டு எழுதினாங்க கேட்குறீங்களான்னு. அவரு மாதவி பொன்மையிலால் தோகை விர்த்தாளா. சரி vaali வீட்டுக்கு போனா நான் கூட்டு போனார், கூட்டு வந்துட்டார் கண்ணதாசன் என் வீட்டுக்கு. பாட்டு எழுதினவனை பார்க்கணும்னு என் வீட்டுக்கு வந்தார் சார் அவர். ஆனால் நான் ஆல் இந்தியா ரேடியோவில் சென்னை திருச்சியில் இருந்த காலத்துலேருந்து எனக்கு அவரை தெரியும். நான் ஏன் கண்மணி சுப்புவை பார்த்தா இப்போ I will be electrified. நான் கண்ணதாசனை பார்த்தது நாற்பத்தேழு நாற்பத்தி எட்டுல காதல் அரு ராமநாதன் ஆஃபீஸில் திருச்சியில் பார்த்தப்போ கண்மணி சுப்பு மாதிரியே இருப்பார் கண்ணதாசன். நான் பார்த்த பொழுது கண்ணதாசன் நெற்றியில் விபூதி குங்குமம் இருந்தது. கண்ணதாசனை பற்றியெல்லாம் மணிக்கணக்காக பேசலாம். என் வாழ்க்கை வரலாறுல பக்கம் பக்கமாக நான் எழுதியிருக்கிறேன். தூக்கு தூக்குன்னு ஒரு ஆளை தூக்குவார் கண்ணதாசன். அடிச்சாருன்னா அப்படி பெரட்டி அடிச்சாருன்னா அப்படி அடிச்சிருவார். அதான் கலைஞர் சொன்னார், தாக்கினாலும் நல்ல தமிழை தாக்குறான் ஐயா. அதெல்லாம் இந்த பாராட்டு விழாவில் எனக்கு ஒரு Vishwanathan வந்து நீ வாயானார், நான் வந்துட்டேன், அவ்வளோதான். Vishwanathan நான் சத்தியமாக சொல்றேன், இப்போ ராஜா சொன்னதே நானும் சொல்றேன். Vishwanathan வராமல் காவிரி மைந்தனும் மற்றவர்களும் வந்து கூப்பிட்டா இப்போ எனக்கு எதுக்கியா பாராட்டுன்னு நான் எழுதுகிற பாட்டெல்லாம் கேட்டால் நீ உதைக்க வந்துடுவேன். என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், இப்போ எழுதுகிற பாட்டு வரியே புரியலைங்களே, நீங்கள் ஏன் கவலைப்படலைன்னா. அட பாவி, அது புரியக்கூடாதுன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். பட்டா என்ன உதப்பான்னு நான் கவலைப்பட்டேன், நீ ஏன் அதை பற்றி கவலை? பொதுவாக விஸ்வநாதனுக்கு நேரெல்லாம் நான் இப்படி நின்று பேசக்கூடாது. யாருன்னே தெரியாது என் பாட்டை பார்க்குறாருன்னு நான் பாட்டு எழுதுறேன். எங்கே இருந்தீர் இவ்வளோ நாள்னாரு. எங்கே இருந்தேன் என்னங்க சொல்றது, சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருந்தேங்கிறது தான் அர்த்தம். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் படம்லாம் நான் எழுதியிருக்கிறேன். அறுபது அறுபத்தொன்னுல நான் நல்லவன் வாழ்வான்லாம், அதெல்லாம் ஒன்றும் பத்தலை. நான் வந்து மதுரைக்கு வேலைக்கு போயிடலாமான்னு நினச்சேன். பிபி சீனிவாசன் ரூமுக்கு வந்தார். எனக்கு நண்பர் அவர். நான் வறுமைப்பட்ட காலத்தில் எனக்கு அஞ்சு பத்து பணம் கொடுப்பார். பொய் சொல்லுவேன், எங்கள் அப்பாவுக்கு தவசம் அம்மாவுக்கு தவசம்னு ஒரே மாசத்துல ரெண்டு வாட்டி பணம் வாங்குவேன் பிபி சீனிவாசன் கிட்ட. அப்படியா, போன மாதம் தானே வந்தீங்கன்னார். அது வேற தவசம் தான். அவர் வந்தார். டிவிஎஸ்ல கணேசன் ஒரு பெரிய நம்பர் ஒன் ஆஃபீஸர் இருந்தார் மதுரையில். மதுரையில் நீ வாயா, உனக்கு சினிமா ஒத்துக்கலன்னு நீ படிச்சிருக்க, நான் வேலை போட்டு கொடுத்துட்றேன் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நான் புறப்பட போகிறேன். பிபிஎஸ் ரூமுக்கு வந்தார். என்ன சமீபத்தில் பாடினீர் படத்தில் என்ன மயக்கமாக கலக்கமாக பாடினார். ஒரு தடவை கண்ணதாசனை அவன் ஃபுல் ஹார்ட் ட்ரிங்க்ஸ், உம்மை பாட்டே உமக்கு விரோதி, இதை எழுதலைன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன். இந்த மயக்கமா கலக்கமா பாட்டு அத்தியுதமான பாட்டு. அதுக்கு மெட்டு போட்டார் இந்த மன்னன். என்ன சொல்றது, ஒரு ஃப்ளூட் பீஸு ரெட்டியார். என்ன பாட்டு சார், என்ன பாட்டு சார். நீங்கள் சோர்ந்து உட்காந்துருக்கீங்களா? ஒருத்தனை பார்த்து கேட்குறீங்க, மயக்கமா கலக்கமா மன மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா? அட ஆமா ஐயா ஆமா, இப்போ என்ன பண்ணுவாங்கிற? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்னா எப்படி பாருங்க, chain of thought, cogency of thought. ஒரு பாட்டு எழுதினா அன்னைக்கு ராஜா கிட்ட யாரோ சொன்னா ஒரு பாட்டு நல்லா எழுதுறாரு, சும்மா இருங்க என்ன பல்லவி எழுதுறான், அதுக்கப்புறம் அதுக்கு தொடர்ந்து கருத்து வரலன்னு ஒரு ராஜா கிட்டலாம் நீங்கள் சீக்கிரம் ராஜா vishwanathan கிட்டலாம் ஒருத்தன் எழுதினான்னா அப்புறம் அவன் எங்கே வேணா பொழைச்சிக்கலாம். கோஜன்சி ஆஃப் தாட் பாருங்க, மன மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கைகள் நடுக்கமா? ஆமான்னா வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், தெரியுது இல்லை, அப்புறம் எப்படியா வாழறது? அதான் வாடி இருக்கேன்னா, வாடி நின்றால் வந்த துன்பம் ஓடுவதில்லை. எப்படி வாடாம இருக்கிறது? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமை அமைதி. எதையும் தாங்கும் இதயம் எப்படியா முடியும்? மனசு நொந்து நூலாகி போய் செத்து போயிட்டு இருக்கிற, அப்புறம் எதையும் தாங்கும் இதயம்னா நாளைக்கு சோத்துக்கு என்னையா பண்றது? அட நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நீ ஏன் உங்க கையில வச்சுக்கிற? மனசு மனதை ஒரு மாளிகையாக்குனா நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. என்னையா அவனெல்லாம் வந்துட்டான் இவனெல்லாம் வந்துட்டான் நான் கஷ்டப்படுறேன். அப்படியா? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நீ சட்டை இல்லைன்னு அழற, அவன் பனியனே இல்லாமல் இருக்கிறான்டான். இப்படி ஒரு பாட்டு சார் அது. இதை கேட்ட உடனே தான் சரி மெட்ராஸ்லேயே கண்டினியூ பண்ணுவோன்னு கண்டினியூ பண்ணேன். அளவுக்கு என்ன வேணால் எழுதலாம், ஆனால் இந்த டியூன் எப்படி ட்ராவல் பண்ண பாருங்க. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். அது மாதிரி ஒரு ஒரு சிவாஜி ரஜினி நடித்த ஒரு படம் நான் வாழ வைப்பேன் இல்லை, அவருடைய நோட்டேஷன்ஸ் நீங்கள் அசெண்டிங் நோட்ஸ் டிசெண்டிங் நோட்ஸுக்கு தகுந்த மாதிரி வார்த்தை இருக்கணும். ஆகாயம் மேலே பாதாளம் கீழே. பாட்டுன்னா ஒரு மெட்டுக்கு எழுதுறது துட்டுக்கு எழுதுறதெல்லாம் இருந்தால் கூட இந்த வர்ணமட்டனுடைய பாவத்துக்கு எழுதணும். இந்த பாவம் வரலைன்னா விட மாட்டேன்.